அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தின சிறப்பு என்னன்னாக்கா தை திருநாள் பொங்கலை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் இடம்பெறும் அப்படின்னாக்கா, பொங்கல் பண்டிகை எப்பொழுது எந்த நேரத்தில் பொங்கல் வைக்கலாம், பொங்கலுடைய சிறப்பு என்ன, கரிநாள்னா என்ன, கரிநாளில் நல்ல விஷயம் செய்யலாமா செய்யக்கூடாதா, பொதுவாக வந்து இந்த புடவைலாம் வச்சு படைப்பாங்க, அதெல்லாம் வைக்கிறது நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த மூணு நாள் வந்து கரிநாளாக வரும், அதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி பார்ப்போம். அடுத்தது வந்து யார் யாருக்கு நன்றி தெரிவிக்கணும், எப்படி தெரிவிக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ முழுவதும் அமைஞ்சிருக்கும். அதற்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னாக்கா கரிநாளை பற்றி பேசுகிறோம். கரிநாள்னா என்னங்க? தை மாதத்தில் முதல் மூன்று நாட்கள் கரிநாள். இந்த மூன்று நாட்களிலுமே எந்த விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடாது. அதனால தான் நம்ம பெரியவங்க இந்த கரிநாளை தேர்வு செஞ்சு தை ஒன்று இரண்டு மூன்று இந்த ஆகிய நாட்களை நம்ம இது வரைக்கும் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நிறைய வந்து தானியங்கள்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். அதற்கு யார் யாருக்கு நன்றி தெரிவிக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சிடலாம் அப்படின்றது முடிவு செஞ்சாங்க. அந்த அடிப்படையில் விவசாயத்துக்கு அடிப்படையாக இருக்கிறது வந்து சூரிய பகவானுக்கு முதல் நாளிலும், இரண்டாவது நாள் வந்து உழவர்களுக்கும் மற்றும் உழவு சார்ந்த உபகரணங்களுக்கும், நான்காவது நாள் வந்து பார்த்திங்கன்னா உழைக்கும் வர்க்கத்தினர் அனைவருக்குமே நன்றி தெரிவிக்கும் விதமாக அமைச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் முதல் நாளில் நீங்கள் சூரியனுக்கு நன்றி தெரிவிச்சிருவீங்க. ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உழைக்கும் உபகரணங்கள் சொல்லக்கூடிய மாடாக இருக்கலாம் அல்லது வந்து அருவாக இருக்கலாம், இது போல் எல்லா பொருட்களுக்கும் ரெண்டாவது நாள் வந்து நன்றி தெரிவிக்கும் விதமாக பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும். மூன்றாவது நாள் வந்து உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய யாரெல்லாம் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்களோ, விவசாயத்துக்கு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நன்றி தெரிவித்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கக்கூடிய தினமாக மூன்றாவது நாள் இருக்கும். அப்போது கரிநாள் அப்படின்றது என்னன்னாக்கா, கரிநாள்ன்றது வந்து சூரியனும் சந்திரனும் அந்த ஒரு சில தீட்சணையின் காரணமாக அந்த நாள் வந்து தன்னுடைய சக்தியை செயலிழந்துடும். அந்த நாளில் நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அந்த காரியம் வந்து உருப்படாது, செய்ய அதாவது வெற்றி அடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த நாளில் எந்த விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடாது. காது குத்துறது, கல்யாணம் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, தொழில் துவங்கிறது, இது போல் எதையும் செய்யக்கூடாது. அதனால் இறைவனுக்கு நன்றி தெரிவிச்சுக்குங்க. இந்த நாளில் எதையும் இந்த மூன்று நாளில் துவங்காதீங்க. தை ஒன்று தானே நான் வண்டி எடுக்க போகிறேன், தை ஒன்று தானே நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னாக்கா பெரிய அளவில் வெற்றி கிடைக்காது. ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது வந்து பார்த்துங்க, இந்த தை இந்த கரி நாளில் வந்து தெய்வத்துக்கு வந்து படையலிடுறது, இந்த புடவை வச்சு படைக்க படைக்கிற பழக்கம் இருக்குது. இப்போது வந்து பார்த்திங்கனாக்கா மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி வந்து மூதாதையர்களுக்கு வந்து இறந்தவங்களுக்கு வந்து புடவை வேட்டி இதெல்லாம் வச்சு படைச்சி அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சமைச்சு வச்சு படைக்கிற பழக்கம் கிராமப்புறங்களில் அதிகமாக இருக்குது. அவங்களுக்குலாம் நிறைய சந்தேகம், கரி நாள் செய்யலாமா, இந்த மாதிரி வச்சு படைக்கலாமா அப்படின்றது என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, தை ஒன்று ரெண்டு மூணு வருட வருடமே கரிநாள் தான். அது இப்போ இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷமாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி வருஷமாக இருந்தாலும் இந்த மூன்று நாள் கரிநாள் தான். ஆனால் அந்த நாளில் தெய்வத்துக்கு வச்சு படைக்கிறது தோஷம் கிடையாது, துவங்க தான் கூடாது, நன்றியை தெரிவிச்சுக்கலாம், இறை வழிபாடு வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது இந்த பொங்கல் பண்டிகை எப்பப்போ சுப நேரங்கள். இப்போ தை ஒன்றாம் தேதி வந்து நம்ம சூரியனுக்கு நன்றி தெரிவிப்போம். அப்போ சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கணும் எப்போ தெரிவிக்கணும்? காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சூரிய உதயத்தின் போது கரெக்டாக செய்யணும். இப்போ சூரிய உதயனும் போது ஆறு மணிக்கு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து ஒரு ஆறு இருபது இருபத்தஞ்சுக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடும். முன்பின் அரை அல்லது ஒரு நாழிகை, ஒரு நாழிகைனா இருபத்தி நான்கு நிமிஷம். சூரிய உதயத்துக்கு முன்னாடி பின்னாடி இந்த ஒரு நாழிகைக்குள்ளே நீங்கள் எழுந்து செய்யலாம். இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னாக்கா, மஞ்சள், அதுக்கப்புறம் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் வந்து மஞ்சள் கிழங்கு, கரும்பு, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் எல்லாம் அங்கே வைப்பாங்க. வச்சுட்டு சூரிய பகவானுக்கு அந்த விளக்கு ஏற்றி சூரியனுக்கு வந்து ஆர்த்தி எடுத்து அவருக்கு வந்து இது மாதிரி வந்து நம்மளுடைய நன்றியை அங்கே தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறோம். இது மகர சங்கராந்தின்னு சொல்லலாம், Thai matham தை பொங்கல்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா உத்தராயண புண்ணிய காலங்கள்னு சொல்லலாம். இதெல்லாம் வீடியோ வந்து நான் மகர சங்கராந்தி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உத்தராயண புண்ணிய காலங்களில் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? அப்போ காலையில் என்ன பண்ணுங்கள், தோஷம் கிடையாது, நேரங்காலம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு பேர் கோதலை முகூர்த்தம். கோதலை முகூர்த்தம்னா என்ன? சூரிய உதயத்திற்கு முன்பின் அரைநாழிகை வந்து கோதலை முகூர்த்தமாக க கணக்கிடப்படும். இதற்கு தோஷம் கிடையாது. நீங்கள் இந்த நேரத்தில் எதை செஞ்சாலும் பெரிய பாதிப்பு இருக்காது, இறைவனுக்கு முழுமையாக சேரும். சரிங்களா? அடுத்தது பொங்கல் வச்சு எப்போங்க இறைவனுக்கு சூரியனுக்கு வந்து படையல் இடலாம்? இப்போ சொல்லக்கூடிய நேரத்தில் பொங்கலுக்கு உண்டான அடுப்பெலாம் ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, பொங்கல் பானையை வந்து முடிஞ்ச வரைக்கும் பானையில் செய்யுங்க, மற்ற உபகரணங்களில் செய்யாதீங்க. பானையில் பொங்கல் வச்சுட்டு மதிய உச்சிக்காலம் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சிக்காலன்றது என்னன்னாக்கா சரியாக பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே உச்சி நேரம். இந்த நேரத்தில் தான் சூரிய பகவானுக்கு பொங்கலை படையல் இடணும். இதுக்கு ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் தோஷமே கிடையாது. சரிங்களா? அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் சூரிய பகவானுக்கு பொங்கலை படையலிட்டுருங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது இன்றைக்கி வந்து தை ஒன்றாந்தேதி வந்து எப்போ வந்து நல்ல நேரம் அப்படின்னாக்கா காலையில் ஆறு டு ஏழரை, அதுக்கப்புறம் ஒன்பது பத்தரை, இந்த ரெண்டு நேரங்கள் வந்து சுப நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் பொங்கப்பானையை நீங்கள் வச்சு பற்ற வச்சு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு தயாரான நேரமாக எடுத்துங்க. இரண்டாவது நாள் தை இரண்டாவது நாள் யாருக்கு நன்றி தெரிவிக்கணும்னா நம்ம மாட்டுக்கு முக்கியமாக வந்து நன்றி தெரிவிப்போம். அடுத்தது வந்து விவசாய உழவு பொருட்களுக்கு நன்றி தெரிவிப்போம். அப்போ வீட்டில் உழவு பொருட்கள்லாம் இருந்தாக்கா எடுத்து கழுவி சுத்தமாக குங்குமம் பொட்டுலாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் மாடு இருக்குது, இல்லை வந்து நண்பர்களோ தெரிஞ்சவங்க வீட்டில் மாடு இருக்குன்னா அதுக்கு போயிட்டு காலையிலே வந்து பொங்கல் கொடுத்துருவாங்க. ஒரு மாதிரி பொங்கல் ரெடி பண்ணி அதை கொடுத்துட்டு குளிப்பாட்டிட்டு பொட்டுலாம் வச்சுருவாங்க. பொட்டுலாம் வச்சு அதை மே போயிட்டு திருப்பி ஈவினிங் சாயங்கால நேரம் வர வைப்பாங்க. சாயங்கால நேரமும் அதே போல் கோதுலை நே முகூர்த்தம். காலையில் சூரிய உதயம், சாயங்காலம் சூரிய அஸ்தமனம், இது ரெண்டுமே வந்து கோதுலை முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அஸ்தமன நேரத்தில் கரெக்டாக அந்த நேரத்தில் முன்பின் அரைநாழிகை சூரிய அஸ்தமனம் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா பொங்கலுக்கு, அதாவது மாட்டுக்கு நீங்கள் வந்து என்னென்ன உணவுகள் சமைச்சிங்களோ அதெல்லாம் காமிச்சிட்டு கற்பூரம் ஏற்றி எல்லா தீபாரத்தனைலாம் படைச்சிட்டு அதுக்கு வந்து படையலிட்டுடுங்க. அதன் பிறகு வந்து வீட்டில் பெரியவங்க வந்து இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு புடவை வச்சு படைங்க. இதுக்கு நான் நேரம் சொல்கிறேன் பாருங்கள். Thai matham ரெண்டாம் தேதி வந்து சாயங்காலம் வந்து நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளவும், காலையில் வந்து ஏழரை மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளும் நல்ல நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த டைம் வந்து தோதுப்படுதோ அந்த நேரத்தில் செஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க Thai matham மூன்றாம் தேதி இன்றைக்கி யாருங்க நன்றி தெரிவிச்சுக்கணும்? உங்கள் கீழே யாரெல்லாம் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். உழவர் திருநாள் காணும் பொங்கல் அப்படின்னு அர்த்தம். முடிஞ்சால் அவங்க போய் பாருங்கள், இல்லைன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணியாவது பேசி நன்றி தெரிவித்து உங்களால் முடிந்த உதவிகளை அவங்களுக்கு செய்யுங்க. மிகவும் உயர்ந்த நாளாக இது கருதப்படும். சரிங்களா? இன்கேஸ் வந்து நான் நீங்கள் ஏதாவது வந்து வீட்டில் படையல் ஏதாவது சமைச்சு எல்லாம் கூட்டாக சேர்ந்து சாப்பிடணும், இல்லை விருந்து வைக்கணும் அப்படின்னாக்கா இன்றைக்கு உண்டான நல்ல நேரம் காலையில் ஒம்போதரைலேருந்து பத்தரை மணியும் மாலையில் நாலரை மணிலேருந்து அஞ்சு முப்பது மணியும் வந்து உன்னதமான நேரமாக கருதப்படுது. சரிங்களா? இந்த உத்தராயண புண்ணிய காலத்தை நல்லபடியாக மாற்றி உங்கள் வாழ்க்கை வெற்றியாக அமையணும் அப்படின்றது இறைவனை வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் திருநாள், தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றிங்க. சிவாய நம.